ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போன வீடியோவில் நான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன், கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். என்னோடய வீடியோவுக்கு வந்து வரலட்சுமி நோன்பு எப்படி பண்ணலாம், கிராண்டாக பண்ணலாமா சிம்பிளாக பண்ணலாமான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றிங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே என் அன்பான நட்புகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் சொன்ன பிறகு தான் வந்து எனக்கு ஒரு தெளிவே வந்தது. சரி, சாமிக்கு நம்ம எந்த குறையும் வைக்கக்கூடாது, சாமிக்கு தெரியும் நமக்கு என்ன எப்போ எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா கிராண்டாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குழம்பு மஞ்சள் வந்து 30 வாங்கிட்டு வந்திருக்கேன். குழம்பு மஞ்சளாக சாரி பூசு மஞ்சள் வந்து 30 வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னோடய கை பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை இல்லைங்க, வியாழக்கிழமை பிறந்துடுச்சு. இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா டைம் 1:15 ஆகுது. பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வந்து அடுத்து வந்து இது தாலி கயிறு 30 கயிறு வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வளையல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். முன்னையே வந்து ஒரு 5 டசன் கிட்ட வாங்கியிருந்தேன், 5-10 டசன் கிட்டேயே வாங்கியிருந்தேன். சரி 6-6 வளையல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு. இது வந்து கண்ணாடிங்க, 2 செட்டு எக்ஸ்ட்ரா வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ப்ளவுஸும் வந்து கலர் கலர் கலராக வண்ணமயமான ப்ளவுஸ்கள். ஒரு வந்து ஆல்ரெடி 10 ப்ளவுஸ் இருக்குது. இதில் வந்து 20 ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். நிறைய கலர்ஸ் இருக்குங்க, எல்லா கலருமே இருக்குது. சீப்புலாம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே 20 20. சீப் வந்து 24 இருக்கும். ஒரு செட்டு வந்து 12. அதே மாதிரி 2 பாக்ஸு மருதாணி 2 பாக்ஸ் வாங்கிட்டோம். அப்புறம் இந்த ஒட்டியானம் வாங்கின சாமிக்கு இந்த வருஷம் வந்து என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருந்தது, கொஞ்சம் பெரிய சைஸு. அது இல்லாமல் நான் வந்து யூஸ் பண்ணிட்டோம், நம்ம யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து சாமிக்கு வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சின்ன சைஸாக அழகாக குட்டியாக வந்து இந்த மாதிரி பிளெயினில் எனக்கு இந்த ஒட்டியானம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மாவுக்கும் இதே மாதிரி ஒட்டியானம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 350 ரூபாங்க. ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு தோணுது. 315 ரூபா. நான் பெருசு வாங்கினதே வந்து இந்த ரேட்டுக்கு தான் வாங்கினேன்னா, ரொம்ப வருஷம், ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அப்போவே வந்து 300 ரூபாலாம் இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. இது கொஞ்சம் விலை அதிகமாக தான் எனக்கு தோணும். அப்புறம் மஞ்சள் குங்குமம் போடுறதுக்கு ஜிப்லாக் கவரு. குங்குமம் வந்து மீனாட்சி குங்குமம், தாழம்பு குங்குமம் வாங்கிட்டு வந்திருக்கேன். மதுரை ஸ்ரீ மீனாட்சி ஸ்பெஷல் தாழம்பு குங்குமம். அப்படியே கம கம கமன் வாசனைங்க பாக்கெட் எடுக்கும்போதே. அப்புறம் பாருங்கள், இந்த வருஷம் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா திக்காக கனமாக இருக்குது. தட்டு தான் கொடுத்துட்டு இருந்தேன் இத்தனை வருஷமாக. போன வருஷம் வந்து பாக்ஸ் கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் வந்து ஐடியா இல்லாமல் இருந்தது, சடன் பிளானுன்றதுனால பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் நிறைய கொட்டி கிடக்குதுங்க. சரியான கூட்டம் இன்றைக்கி கூட. இதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா 30 ருபீஸ். நல்லா திக்காகவே இருக்குது. யூஸ் பண்ணலாம் வீட்டுக்கு நாம். அந்த மாதிரி நல்லாவே இருக்குது குவாலிட்டி. அப்புறம் பாருங்கள், எனக்காக குட்டியாக ஒரு பக்கெட்டு, கேமராவில் பெருசாக தெரியுது, ரொம்ப குட்டியாக வந்து ஒரு பக்கெட் வாங்கினேன். இது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு சட்னி அரைச்சி இந்த மாதிரி தூக்கு வாளியில் எடுத்துன்னு போயிட்டு டைனிங் டேபிள் மேலே வைக்கலாம். சட்னி, சாம்பார் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கினேன். இதுவுமே நல்லா திக்காக இருக்குது பக்கெட்டு. அதுக்கப்புறமா இந்த வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு நான் வந்து ஜிஆர்டிலேருந்து சில்வர் வாங்கியிருக்கேன். அடடடடா, கோல்டு தான் வாங்க முடியாதுன்னு பார்த்தா சில்வர் கிட்ட கூட போக முடியலைங்க, அவ்வளோ ரேட்டாக இருக்குது. 2 குத்து விளக்கு வாங்கியிருந்தேங்க. குத்து விளக்கு சில்வரில் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பெரிய குத்து விளக்காக வாங்கணும்னு ஆசை. ஆனால் இருக்கிற பட்ஜெட்டை பார்த்தா விற்கிற விலைவாசிக்கு இந்த மாதிரி சின்ன குத்து விளக்கு தான் என்னால் வாங்க முடிஞ்சது. ஓகே தான், போதும் இதுவேன்னு சொல்லிட்டு, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு, போதும் நம்ம பட்ஜெட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். ஓப்பன் பண்ணால் சரி அன்னைக்கு புதுசாக ஓப்பன் பண்ணிக்கலாமே அப்படின்னு பார்க்குறேன். அவ்வளோதான். நல்லா வந்து இந்த எண்ணெய் ஊற்றுற இடம்லாம் நல்லா குழியாகவே இருக்குது. அதனால் ஓரளவுக்கு திட்டமாக இருக்குங்க. ரொம்ப குட்டியும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை, ஓகே தான். எப்பவுமே வரலட்சுமி நோம்புக்கு நான் வந்து மாதம் மாதம் கையில் காசு வந்த உடனே முதல் செலவு வரலட்சுமி அம்மாவுக்கு தான். அதுக்குன்னு தனியாக ஒரு பர்ஸு வச்சுருக்கேன். அந்த பர்ஸில் வந்து முதல் செலவு 500 ரூபாய் எடுத்து நான் பர்ஸில் வச்சுருவேன். வச்சுட்டு தான் அடுத்த செலவுக்கே நான் காசு எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி மாதம் மாதம் 500 500 ரூபாவாக சேர்த்து வந்து ஒரு 6000 கிட்ட நமக்கு வரும். அந்த 6000 வந்து நான் வரலட்சுமி நோம்பு செலவுக்குன்னு தான் எடுத்து வைப்பேன். ஆனால் செலவு வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன் கையில் இருக்கிறத காசை போட்டு. அந்த 6000 ரூபாய் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு சில்வர் ஐட்டம் நான் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுருவேன். வருஷா வருஷமே வாங்குவேன். இந்த போன வருஷம் வந்து மகாலட்சுமி அம்மனும் அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு ஒரு தட்டு வாங்கியிருந்தேன். இந்த வருஷம் வந்து குத்து விளக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேங்க, நான் பார்க்கும்போது நல்ல பெரிய சைஸ் குத்து விளக்கே வந்து 35,000ன்னு சொன்னாங்க. இந்த குத்து விளக்கோட ரேட்டு கேட்டிங்கன்னா பில்லு பார்த்துடலாமா? தெரியுதுங்களா ரேட்டு? 23,289 ரூபாங்க 2 குத்து விளக்கு. கிராம் வெயிட்லாம் என்னன்னு பார்த்துடலாம். 123 ரூபாங்க ஒரு கிராம். நேற்று சில்வர் ரேட்டு. ஒரு குத்து விளக்கு வந்து 82 கிராம் இருக்குது. இன்னொரு குத்து விளக்கு வந்து 76 கிராம் இருக்குது. ஸோ வந்து டோட்டல் வந்து ஒன்று வந்து 11,343 ரூபா. இன்னொரு குத்து விளக்கு வந்து 10,634 ரூபா. அதுக்கப்புறமா வந்து ஒரு 5 கிராமில் காயின் ஒன்று வாங்கினேன். எப்போவுமே அந்த கலசத்தில் போடுறதுக்காக ஒரு காயின் வாங்குவேன். ஸோ அதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா 634 ரூபா. ஸோ டோட்டல் வந்து 23,289 ரூபா 34 காசு. இதுதான் வந்து அந்த காயின், லக்ஷ்மி காயின். இது வந்து கலசத்தில் போடுறதுக்கு வருஷம் வருஷம் வாங்குவேன். அது அப்படியே இருக்குது. சரி அப்படியே காயினாக சேரட்டுன்றதுனால இந்த வருஷமும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இன்னொரு பொருளை வாங்கியிருக்கேன். இது எனக்காக. எனக்கு என்னோடய கொலுசு வந்து ரொம்ப ஆன்டிக் கொலுசு போட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து பீகாக் இருக்கும். அந்த மயிலோட மேலே அந்த கொண்டை இருக்கும் இல்லைங்களா, அது வந்து கீறிக்கிட்டே இருந்தது. படுக்கும்போது அந்த பெட்ஷீட்டில் கீறும், அந்த சேரீ கட்டினா அந்த சரிகையெல்லாம் இழுத்துக்கிட்டு வரும். ஸோ மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாற்றிட்டு வேறு வாங்கிட்டு வந்தேன். எப்போவுமே ஜிஆர்டி தாங்க, அதை விட்டால் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டேன். இந்த தடவை வந்து சரி திடீர்னு இதெல்லாம் வாங்குறதுக்காக ஷாப்பிங் போகும்போது சரி கொலுசையும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு ஜெயச்சந்திரனில் ஃபஸ்ட் டைமாக வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ரோஸ் கலர் பேப்பரில் கட்டி கொடுத்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பேப்பர் முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி தருவாங்க, இப்போவும் இப்படி தராங்களான்னு சொல்லிட்டு தெரில. ஜிஆர்டிலலாம் இந்த மாதிரி கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நான் பார்க்குறேன். இதுதான்ப்பா அந்த கொலுசு. ஆன்டிக்லும் இருந்தது, என்னோடய சைஸுக்கு இல்லை, எல்லாம் பெரிய பெரிய சைஸாக இருந்தது. ஒன்றே ஒன்று இருந்துச்சு, அந்த டிசைனும் சூப்பராக தான் இருந்தது. ஆனால் இனிமேல் ஆன்டிக் வேணாம், அதில் இருக்கிற ஸ்டோன்லாம் நம்ம ரீசேல் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக போயிடுது. அதனால் அந்த மாதிரி வேணான்னு சொல்லிட்டு சரின்னு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எனாமல் இருக்குது. சரி ஒரு கலர் இருந்தால் அழகாக இருக்குமே அப்படின்றதுக்காக கொலுசு தானே அப்படின்னு வாங்கிட்டேன். 2 நாளைக்கு முன்னாடி சில்வர் ரேட்டு 123 ரூபா இருந்தது. இன்றைக்கி வந்து 125 ரூபா இருக்குது. இல்லை கடை கடைக்கு வந்து டிஃபர் ஆகுதா இல்லை வந்து இன்றைக்கி ரேட் ஏறிடுச்சான்னு தெரில. ஸோ இந்த கொலுசு வந்து 82 கிராம் இருக்குது. கரெக்டாக? சாரி, 43 கிராம்ஸ் இருக்குது. 125 ரூபா 40 காசு ஒரு கிராமு. ஸோ இந்த கொலுசோட ரேட்டு பார்த்திங்கன்னா 5498 ரூபாய் 79 காசு. ஜிஎஸ்டி பாருங்கள், 82 ரூபான்னு 2 ஜிஎஸ்டி போட்டு டோட்டல் அமௌண்ட் வந்து இந்த கொலுசுக்கு நான் 5663 ரூபாய் 75 காசு கட்டிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் அன்பை கமெண்ட்டில் அள்ளி தெளிங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Take care. Bye bye.
அப்புறம் இன்னொரு விஷயம், சூப்பராக பாருங்கள், மருதாணி அரைச்சி வச்சுருக்கேன். வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு எல்லாருமே வந்து மருதாணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். நான் அரைச்சி வச்சுட்டேன். இதெல்லாம் ஏற கட்டிட்டு மருதாணி வச்சுட்டு இனிமே தான் படுத்து தூங்க போகிறேன். குட் நைட்டுங்க எல்லாருக்கும். Take care, bye bye.